உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறோம். நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த காணொளி வருது. கிட்டத்தட்ட எத்தனை நாள் விளையாட்டு போட்டி காணொளிகள், இப்ப புது வருஷத்துக்கு வந்த காணொளிகளோட சரி நாங்கள் காணொளி போடையில் நிறைய பேருக்கு வந்து ஏன் காணொளி போடையில் ஒரு சந்தேகம் இருக்கும். மற்றது ஃபோனில் வந்து மெசேஜ் பண்ணி கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அவைக்கெல்லாம் நாங்கள் திருப்ப ரிப்ளை பண்ணி கொண்டிருக்கிறோம். ரிப்ளை பண்ணி கொண்டிருக்கிறோம். என்ன பிரச்சனைக்காண்டி நாங்கள் காணொளி போடலைன்னா அங்கே ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்களை தங்கச்சி வந்து நிற்கிறா, ஊருக்கு வந்துட்டா. அப்போ வந்து 15ஆம் தேதி வந்தவா, வருஷத்துக்கு அடுத்த நாள் 15
16ஆம் தேதி வந்தோம்.
16ஆம் தேதி வந்தவா. அப்போ நாங்கள் 15ஆம் தேதியே எங்களை விட்ட போயிட்டோம். எங்களை விட்ட போனால் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து காலமை இங்கே அலுவலகம் முடிச்சு கொண்டு அங்கே போனாங்க. அங்கே ஏர்போர்ட்டுக்கு வந்து அண்ணாக்களும் பிள்ளைகளும் போனவங்க கூட்டுறதுக்கு, அண்ணாவும் அண்ணியும் அவங்க பிள்ளைகளும் வந்து போய் கூட்டிக் கொண்டு வர போனவங்க.
இல்லை
எங்களுக்கு இங்கே வீட்டை வந்து அம்மா அப்பா நாங்களும் வீட்டை நின்றாங்க. இப்போ வீட்டை நின்று அடுத்த நாள் வந்துட்டோம். அடுத்த நாள் 10, 10:30 போல் வந்துட்டோம். அப்போ அங்கே தான் நின்றாங்க. இப்போ நேற்று தான் இங்கே வந்தது. அங்கேருந்து காணொலியிலெல்லாம் எடுத்து நாங்கள் வேறு வேறு இடங்களுக்கு போன காணொலிகள், கோயிலுக்கு போன காணொலி அப்படி எடுத்து நாங்கள் அதை போடல. அங்கே வந்து அங்கே நெட்வொர்க் வந்து சரியான ஸ்லோவாக இருக்குது.
கவரேஜ் பிரச்சனை.
அப்போ நான் அப்லோட் பண்ணாலும் நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணி பார்த்தா 2 நாள் ஆகியும் அது அப்லோட் ஆகல. வைஃபையை கொண்டு வச்சாலும் அது கவரேஜ் வருது இல்லை அவ்வளோத்துக்கு. வீடியோ அப்லோட் பண்ணுறோன்னா சரியான கரைச்சலாக கிடக்கும் அங்கே. அப்போ அப்படியே வச்சா விட்டுட்டேன், வீடியோ போடலாம் போயிட்டு. அங்கே தங்கச்சியோட அங்கே இங்கே போகணுமா அப்படியே அப்படியே நிரோவுக்கு வந்து சமையல் வீட்டு வேலையில் அப்படி இப்படி நிறுவ மீனாக்கடும் அம்மா ஹெல்ப் பண்ணி கொண்டிருக்கும்.
வேலியர்
நான் வந்து தங்கச்சி அங்கே இங்கேயும் கூட்டிக் கொண்டு போகணும். வந்த உடனே அவன் சொந்தக்கார கூட அங்கே இங்கேன்னு போவினேன் தானே. அப்போ எங்களை திருவிழா நான் அப்போ கூட்டிக் கொண்டு திரியிறேன் நான். அப்போ நேரம் கிடைக்கல, காணொலி எடுக்கிறதுக்கு நேரம் கிடைக்கல. தங்கச்சி பேசி கொண்டு இருக்கிறது, நீ வீடியோ போடாமல் இருக்கிற என்ன செய்ய போகிற, போடு, அதை எடுத்து எடுத்து போடணுண்டு வீட்டில் என்னாலும் எடுத்து போகிறோண்டு. நாங்கள் அங்கே அதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல. காய்ச்சி கொண்டிருப்போம், அப்படி இப்படி ஏதாவது செய்து கொண்டிருப்போம், கடைக்கு போவோம், அங்கே போவோம், இங்கே போவோம். அப்போ சந்தர்ப்பமே கிடைக்கல. அதால வந்து காணொலி போட இல்லை. இப்போ பள்ளிக்கூட லீவ் வந்தபடியாக அங்கேயே தானே போய் நின்றுறாங்க. இப்போ திருப்ப இன்றைக்கு பள்ளிக்கூடம் தொடங்கிட்டு திங்கக்கிழமை.
தொடங்கிட்டுது.
இன்றையிலேருந்து அடுத்த திங்கள், இன்றைய திங்கள், இன்றைய திங்கள், இன்றைய புதன், இன்றைய புதன், வியாழன், வெள்ளி, இப்போ அந்த அடுத்த திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி அந்த பள்ளிக்கூடம் இருக்குது.
பாரத் அண்டே புதன்
பிறகு லீவு தான். ஓஎல் எக்ஸாமுக்காண்டி பிறகு லீவ் வருது.
ஓஎல் எக்ஸாம்
இப்போ அதுக்கு பிறகும் அங்கே பெரும்பாலும் போய் நிற்போம். அங்கே போய் நின்று நாங்கள் வாரேன்.
அண்டி வந்து பேர்
நான் இங்கே நான் வந்து அரசாத்துக்கு இங்கே தான் டியூஷன். அப்போ டியூஷனை கொண்டு வந்து விட்டுட்டு வீட்டெல்லாம் வந்து அவங்க கூட்டி துப்புராக்கி போட்டு சும்மா போவேன்.
போயிட்டு இப்போ இந்த அரசாத்தை கூட்டிக் கொண்டு போகிறது, இப்போ இந்த அடுத்த நாள் டியூஷனுக்கு கொண்டு வர அப்படி இடைக்கிட வந்து போவோம். ஆனால் சமையல் சாப்பாடெல்லாம் அங்கே தான். இந்த ரூம் அங்கே சமைச்சு சாப்பிட்றது, அங்கே அண்ணியும் சமைப்பா, அம்மாவும் சமைப்பா, அப்போ எல்லோரும் சேர்ந்து சமைச்சு அங்கேயே சாப்பிட்றோம். அப்போ ஒரு சந்தோஷமாக அங்கேயே இருந்து கொண்டு வந்துட்டோம். அதால் வீடியோக்கள் ஒன்றும் போடையில. அநேகமாக கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க என்ன பிரச்சனை பிரச்சனைன்னு. காரணம் இதுதான், பிரச்சனை இல்லை, காரணம் இதுதான்.
பிரச்சனை ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கிறோம்.
திருப்பவும் நீ திரும்ப கொஞ்ச நாள் போடலாம் தான் பெரும் நினைக்கிறேன். அது ஒரு மாதம் லீவு ஆள், ஒரு மாதத்துக்கு நிற்கும் ஆள். பெரும்பாலும் காணொலிகள் கஷ்டம்தான். பாப்போம், நான் எங்கேயும் போகிறேன்னு சொன்னால் எடுத்து எடுத்து
எடுக்கிறோம் வீடியோ எடுத்துக்கொண்டு
வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன். 2 3 வீடியோ, 1 2 3 4 வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன். ஆனால் அங்கே இருந்தபடியால் போட இல்லை.
போடையில அப்லோட் ஆகவும் இல்லை, பின்ன விட்டுட்டோம்.
ம்
இன்றைக்கு வந்து இன்றைக்கே எல்லாத்தையும் இன்றைக்கு நாளைக்கு அப்லோட் பண்ணி விட்டா ஒரு 2-3 நாளைக்கு ஓடிக்கொண்டு நிற்கும். விளையாடி போட்டு வீடியோ அப்படியே தான் அப்லோட் பண்ணிட்டு போனீங்க.
ம் ஓ, விளையாட்டு போட்டு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வேலைக்கு அப்லோட் பண்ணி எல்லாம் தமிழ்லாம் போட்டு ஷெடியூலில் போட்டுட்டு போயிட்டேன்.
ம்
என்னென்ன நாளைக்கு ரிலீஸ் ஆகட்டுமெண்டு. அப்போ நாங்கள் அங்கே நின்றாலும் வீடியோ அங்கே நின்று ஒரு 3-4 நாள் இந்த வீடியோ தான் வந்திருக்குமென்னு நினைக்கிறேன்.
ஓடிக்கொண்டு நிற்கும் வந்திருக்குமா?
அப்போ அது முடிஞ்சுது. இப்போ அது முடிஞ்ச அப்புறம் அப்படியே நான் வேலைக்கே என்ன செய்யணும் வீடியோ எடுத்து எடுத்து அப்லோட் பண்ணியிருந்தேன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து கொண்டு வந்திருக்கும் வீடியோ.
சரி.
இது இப்படி ஒரு சிக்கலாக போயிட்டு எங்களுக்கும் அந்த யூடியூப்பை விட்டது ஒரு கனவுரம் போன மாதிரி, ஒருத்தருடைய கதைக்காத மாதிரி அப்படி ஒரு ஃபீலிங் இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி இருந்தது?
ம்
எங்கேயோ எல்லாரையும் மட்டும் தூரத்தை போன மாதிரியே இருக்குது. அந்த தொடர்ந்து ஒரு நாளும் காய்ச்சி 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 வீடியோ உடனே நீங்களும் கொமெண்ட் அடிப்பீங்க. அப்போ கொமெண்ட்டுகளுக்கு ரிப்ளை போட்டு கொண்டிருக்க எங்களுக்கு அந்த ஒரு தொடர்பு இருந்து கொண்டு இருந்தது. இப்போ கொஞ்ச நாள் அவன் வந்து எனக்கு அந்த வீடியோ போடையிலேன்னு ஒரு சரியான ஒரு எங்கேயோ கனகாலம் இப்போ 5 நாள் தான் அப்படி போடாம விட்டுருப்போம்னு நினைக்கிறேன். அந்த ஒரு 5-6 நாள் தான் சரி, ஒரு ஒரு கிழமை என்றாலும் அது ஏதோ கனநாள் யூடியூப்புக்கு போகாத மாதிரியே ஒரு இதாக இருக்குது.
ம்
நான் யூடியூப் பக்கமே போயில்லை. எடுத்து கொமெண்ட்ஸ்களை பார்த்து ரிப்ளை பண்ணுவோம். அது வரையுமே நான் கண்ணால் பார்க்க இல்லை. அங்கே ஒரு பிரச்சனை கவரேஜ் வராது. அதான் இப்போ யூடியூப்பில் நாங்கள் ஒரு வீடியோ பார்க்குறோண்டா கூட சரியான கரைச்சல் சுற்றி கொண்டே இருக்கும்.
பார்க்கக்கூடிய கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
கொமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ண இயலாது. அது கொஞ்சம் கவரேஜ் கூட முந்தி இருந்தது டவர் ஒன்று இருந்தது அங்கே புத்தூரில். அப்போக்கே ஓரளவு பரவாயில்லை. இப்போ சரியான கஷ்டம். வீடியோ அப்லோட் பண்ணுறது அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. இங்கே வாங்க மாட்டீங்களா? இப்போ காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு வேணுமென்றால். தோட்டங்கள் எல்லாம் சரி, தக்காளி கண்டு வச்சுட்டு போனாங்க, அது எரிஞ்சு அப்படியே முடிஞ்சுது. மற்றது வண்டி சரியாக போயிட்டுது. மற்ற மரவள்ளி மட்டும் நிற்குது, வண்டி சரியாக போயிட்டு மாதிரி இதோட அந்த தண்ணி பைப்பு வாழையெல்லாம் நல்லா வளர்ந்துருக்கு.
வாழையில பிரச்சனை, தண்ணி விட்ட
இப்போ நான் 5-6 நாள் வரையில நட்ட குட்டி வாழையெல்லாம் நல்லா குருத்து விடெல்லாம் வடிவாக வந்திருக்குது.
தண்ணி
மற்ற வாழையெல்லாம் வந்துடுது நல்லா. இப்போ நம்மளோட தோட்டத்தை பார்ப்போம்.
அது நான் தண்ணி விட்டுனா தானே வந்து
நுறோ வந்து டேக்கருக்கா நுறோ வந்து கூட்டிகிட்டு எல்லாம் போனது. அர்ஷாத் அன்று நான் எங்கே போனேன்?
நீங்கள் கோயிலில் அங்கே வேலை செய்ய நீங்கள்
கோயிலில் வேலை, தங்கச்சி ஒரு கோயில் இருக்குது தங்கச்சி காக்கள் சொந்தமாக. அப்போ அவன் பெரம்பரை கோயில் தங்கச்சின்ற அங்கே அத்தாண்ட பெரம்பரை கோயில். அப்போ அவ தான் இப்போ கட்டி கும்பாபிஷேகம் எல்லாம் செய்தவ. அப்போ வந்துட்டு அங்கே பப்ளைன் வேலை கிடந்தோன்னு சொல்லி நானும் அவரும் போனாங்க. போய் தங்கச்சியும் தான் தங்கச்சியும் வந்து செய்தது. அன்று வந்து நுறோ தான் அர்ஷாத்தை டியூஷனுக்கு கூட்டிக்கொண்டு வந்தது. கூட்டிகிட்டு வந்து இங்கே வீடெல்லாம் துப்புரவாக்கி போட்டு போனது.
அப்படி அதை பிஸியாக ஓடிக்கொண்டு இருந்த வழியாக காணொலிகள் ஒன்றும் போட இல்லை. பாப்போம், இனி தொடர்ச்சியாக காணொலி போட இல்லைமெண்டா போடுவோம். வீட்டை என்றால் எடுத்து எடுத்து ஏதாவது போட்டு கொண்டிருப்போம். வாங்க தோட்டத்தை இருக்கா பார்ப்போம். வாழையெல்லாம் நல்லா வளர்ந்துட்டுது. செவ்வாழை ஒன்று நட்டனா எனக்கு நடுவலம் போய் பிடிக்கவில்லை. நான் பலிமையாக கேட்க போய் பார்ப்பேன், குருத்து வந்திருக்கோ குருத்து வந்திருக்கோன்னு பார்க்குறேன். நான் இல்லை நட்டு ஒரு மாதத்துக்குமே இல்லையா, அது 40 நாள் வேறு நட்டு. இன்றைக்கு பார்த்தா எல்லாம் குருத்தெல்லாம் வந்து நிற்குது. இப்போ நான் இல்லை, நீங்கள் இடையில வந்த வழியாக பார்த்த நீங்கள், நான் பார்க்கல.
அது நான் பார்த்துட்டேன், கொடுத்து வந்தேன். நான் தான் தண்ணி அண்டை பார்த்துட்டேன்.
இன்றைக்கு தான் எதேச்சியாக போய் பார்க்குறேன், அது குருத்தெல்லாம் வந்திருக்கு. நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கும். கப்பல் குட்டியை கொண்டு நட்டு விட்டோன்னா அதுவும் நல்ல குருத்து வந்துடுது. வாங்க போய் பார்ப்போம், காட்டுறேன் உங்களுக்கு. வாழையெல்லாம் நல்லா வளர்ந்துட்டுது. ஒரு கப்பல் குட்டி தான் இது. வந்து நான் நட்டுட்டு போய்க்க இந்த ஒரு இலையோட நின்றது, அது டக்குன்னு வளர்ந்துட்டுது. எனக்கு இந்த கப்பல் குட்டியோட இந்த செவ்வாழையெல்லாம் ஒரு இது இருந்தது. வளர வளர இணைஞ்சு வேறு செஞ்சு நாங்கள் இல்லாத நாளில் வளர்ந்து குருத்தெல்லாம் வந்துட்டு நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்குது. நட்டு சரியாக 40 நாள் வரும் இது. மற்ற வாழையிலெல்லாம் நல்லா வளர்ந்துட்டு பாருங்க. அந்த ஒரு 5-6 நாள் இல்லையன்றோன்னா நாங்கள் அந்த அந்த இது தெரியல, வித்தியாசம் டக்குன்னு தெரியுது. சரி, இதுக்கு தக்காளியெல்லாம் நட்டுனா எரிஞ்சு போட்டுது. சில இதெல்லாம் அந்த ஒரு மிளகா கண்டு இதெல்லாம் ஒரு வளர்ந்து நிற்கிது. மற்றபடி எல்லாம் அநியாயமாக போச்சு. தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு நிறைய பொருட்கள் எல்லாம் வாங்கினதால சந்தோஷமாக இருந்துச்சு. என்ன எங்களுக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கும் வந்து சில சில பொருட்கள் வாங்கியிருந்தது நான் தனி ஒரு காணொலியாக எடுத்து வச்சுக்கிறேன், உங்களுக்கு அதை போடுறேன் என்னென்ன பொருட்கள் வாங்கியிருந்தேன்னு சொல்லி. அப்போ வந்துட்டு என்ன எங்களுக்கு இப்போ வந்து நாங்கள் நார்மலாக ஒரு ஃபோனில் வச்சு தானே வீடியோ எடுத்து கொண்டு இருக்கிறோம் நாங்கள். அப்போ அதுக்கு வந்து சில சில பொருட்கள் தேவைப்பட்டது. அப்போ சொல்லி விட்டேன், வாங்கி வந்தவா. எங்கள் பிள்ளைகளுக்கு நிறைய உடுப்புகள், சாக்லேட்டுகள், அது வந்து
பள்ளிக்கூடம்
பள்ளிக்கூட பொருட்கள் ரெண்டு நிறைய அதெல்லாம் காட்டுறேன், எலிமெண்ட்டாக காட்டுறேன். எதிர்பார்க்கல அவ்வளோத்துக்கு வாங்கிட மாட்டாள். அது பெரிய லக்கேஜ், எங்களுக்கு ஒரு தனி லக்கேஜ், அந்நியாக்களுக்கு ஒரு தனி லக்கேஜ், அப்படி நிறைய சாமான் கொண்டு வந்தது. சந்தோஷமாக இருந்துச்சு. அங்கே போய் நிற்கல பிள்ளைகளும் அகல்மிகன் பெற மாட்டேன்டா. நான் அங்கே இருந்தேன் என்ன தான் அத்தை போக மட்டும் பெற மாட்டேன்.
நாங்களும் இந்த 4 வருஷம் போனதுக்கு இப்போதான் முதல் தடவை தங்கச்சியோட கொரோனா
போன முறை வந்த வந்து கொரோனாக்காக வந்தவா. அப்போ எங்களுக்கு நுரோவுக்கு கொரோனா இருந்தபடியால் வீட்டே வரவே இல்லை. நுரோவு அப்போ தான் கொரோனாவில் இருந்தது. இந்த 14 நாள் தடுத்து வச்சிருக்கிறானே, இந்த வீட்டு பூட்டு சீலெல்லாம் வச்சிருவாங்க கொரோனாண்டா. அப்போ வந்துட்டு வேறையே இல்லை சந்தைக்கு.
வேற சந்திக்கவும் இல்லை நாங்கள்.
அது முதல் போன முறை வந்த கும்பாவசத்தோட மீனா கட்டு கொண்டு வந்தவே. கோயில் கும்பாவசத்துக்கு தான் வந்தவே. கட்டி போட்டு அப்போ தான் கும்பாவசம் அதுக்கு வந்தவர் 2022 21 ஓ 21.
3 வருஷத்துக்கு முன்ன என்னது 21.
அப்போ கும்பாவசத்துக்கு வந்து அந்த வேலையோட முடிச்சுக்கொண்டு அப்படியே போட்டினோம். அப்போ எங்களோட குறிச்சி கிழமையில சாக்லேட் எல்லாம் தந்தவே எல்லாம் கட்டிக்காய் கரைஞ்சி தாண்டி எல்லாம் அநியாயமாகி அப்படியே போட்டு இப்போ ஓரளவு பரவாயில்லை. அங்கேயே போய் நின்று எல்லாம் சந்தோஷமாக இருந்துட்டு வந்தோம்.
சரி உறவுகளே, இனி நாங்கள் தொடர்ச்சியாக காணொலிகளை போடலாம்டா போடுறோம். இந்த எங்களை ஃபோனில் வந்து நல்லா விசாரிச்சோம் நிறைய பேர், அவைக்கெல்லாம் மிக்க நன்றியை சொல்லிக் கொள்கிறோம். கொமெண்ட்ஸ்லேயே ஒன்று ரெண்டு பேருக்கு.
எனக்கு உடம்பு சரியில்லை. முதல் இந்த இடைக்கிழங்களுக்கு காய்ச்சல் வந்துடுது எல்லாருக்குமே. என்ன காய்ச்சல் அங்கே வேண்ட வீட்டையும் என் அம்மாவுக்கு அப்பாவுக்கு எல்லாரும் காய்ச்சல் வந்துட்டு அப்போ எனக்கும் உடம்பெல்லாம் இப்போவும் எனக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்குது, சோம்பரியாக இருக்குது, நித்திர தூங்கி கொண்டே இருக்கு.
ஓ, எனக்கும் தான், எனக்கும் கொஞ்சம் சரியா இல்லை இன்னும் படிவா. எல்லாருக்கும் காய்ச்சல், நித்திர தூக்கம் மாதிரியே இருக்குதோ என்னவோ தெரியல. இப்போ சும்மா அதை வெயிலண்டா சும்மா தேவையில்லை வருத்தம் எல்லாம் பரவி கொண்டு இருக்கும்.
உடம்பு வேலை போ இன்னும் தெரியல.
அதெல்லாம் அப்படி பிரச்சனை.
அங்கே நாங்கள் இனி எடுத்தாலும் இங்கே கிடக்கிற கொஞ்சம் செய்து போட்டுட்டு போனாலும் அங்கே இனி எடுத்தால் கொண்டு வந்து கொண்டு வந்து அப்லோட் பண்ணிட்டு போகணும். ஒன்றும் செய்யலை.
ம்
அங்கே எடுப்போம் வேணாம், எடுக்க வசதி இருக்குது. நல்லா சமையல் தானே, நான் தான் சமையலும் செய்கிறேன்னா அப்போ நானே சமைக்கிறது போல எடுக்கலாம். நான் எடுக்க சமைக்கிற நேரத்துக்கு இவன் நிற்கிறே இல்லை, அதெல்லாம் வீடியோ எடுக்க எல்லாமே இருக்கும். ஏண்டா அரிசாது எல்லாம் வந்து மினைக்கடை பஞ்சு போட்டு நிற்பான் அங்கே, அவன் விளையாடி கொண்டே இருப்பான். இப்போ இவர் நிற்க மாட்டேன், நின்றா எடுக்கலாம். அதால அந்த இவர் இல்லாதால அங்கே வீடியோ எடுத்தது குறை. ஒரு 4 வீடியோ தான் எடுத்திருப்போம்.
ம் ஏன்னா சரியான கவலை தான். என்ன செய்யற, வீடியோ போடையில போடையில போடையிலண்டு ஏதோ தொடர்பு விட்ட மாதிரியே இருக்குது.
தூரமாக போன மாதிரி கிடந்தது. எனக்கு அவசரம் ஒரு மாதிரி தான் இருந்தது. நேற்றாக தான் யோசிச்சு பார்த்துட்டு யோசனை வா வீட்டை போனோம்டா ஒரு 2 வீடு வீடியோ போட்டு தொழில் இருந்தால் தான்.
ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன். அது நாளை நாளைக்கு போடலாம் பெருமன் நினைக்கிறேன்.
ம் ம்
இந்த வீடியோ இப்போ இன்றைய வரும், இன்றைய புதன்கிழமை. சரி உறவுகளே, அந்த எங்களுக்கு நிறைய பேர் வந்து ஆதரவாக வந்து எடுத்து ஃபோன்லேயும் சரி கொமெண்ட்ஸில் மெசேஜில் எல்லாம் போட்டு கேட்ட நீங்கள் என்ன செய்கிறீங்களே என் காணொலிகள் வரையிலையண்டு அந்த உள்ளங்கள் அனைவருக்கும் வந்து மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ச்சியாக காணொலியை போட முயற்சிக்கிறோம். இன்னும் ஒரு காணொலியை சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி.